இன்றைக்கு திருச்சபையில் தான தர்மங்கள் செய்யாமல் ஆன்மீக காரியங்களில் ஆலயங்களை கட்டுவது மட்டுமே பிரதான பணி என்று அனைத்து கிறிஸ்தவர்களும் இதயத்திலே எழுதி கொண்டார்கள். எல்லா கிறிஸ்தவர்கள் இதயத்தில் எனக்குன்னா ஆன்மீக பணி என்றால் இது ஆலயத்தை கட்டுவதுதான் பிரதானமான பணி, அதற்குத்தான் கொடுக்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மம் செய்வது இரண்டாவது பணி என்று நினைக்கிறோம். இல்லாதவருக்கு கொடுப்பதை விட ஆலய பணிக்கு கொடுப்பதுதான் உயர்ந்த எண்ணம் என்று சொல்லி நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் தசம பாகம் செலுத்துவதை விட தான தர்மம் செய்வதுதான் வேதத்திலே மிக மிக முக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரத்திலே மலைப்பிரசங்கத்தை எடுத்துக்கொண்டால் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முதல் 4ஆம் வசனம் வரையிலும் எதை சொல்கிறார் என்றால் தான தர்மத்தை குறித்து தான் பேசப்படுகிறது. அதற்கு அப்புறம்தான் 5ஆம் வசனத்திலிருந்து ஜெபத்தை பற்றி பேசப்படுகிறது. 16ஆம் வசனம் முதற்கொண்டு உபவாசத்தை பற்றி சொல்லப்படுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் போதனையில் கூட ஜெபத்தையும் உபவாசத்தையும் விட தான தர்மம் மிக முக்கியம் என்று இயேசுவே நினைக்கிறார்.